மீனவர் சங்கத்தினுடைய தலைவர். 1901ஆம் ஆண்டு நம்ம சமுதாயத்தில் இவ்வளோ பெரிய மாபெரும் தலைவர் ஒருத்தர் உருவாகியிருக்கார் நினைக்கும் போது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்குது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து நம்மளுடைய சமூகத்தில் வந்து நிறைய தலைவர்கள் வந்து பிறந்திருக்காங்க, மக்களுக்காக வந்து சேவை செய்திருக்காங்க. பெரிய தொழிலதிபராகவும் பெரிய மற்ற சமூகங்களுக்கு இணையா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய மாபெரும் தலைவர்களும் மாபெரும் வீரர்களும் மாபெரும் அரசர்களும் உருவாகி இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுடைய புகழெல்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு போயிருக்கு. இதுக்கெல்லாம் முழு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான். நம்ம சமூகம் வந்து நம்ம சமூகத்தை சேர்ந்தவரை அடையாளப்படுத்துவது கிடையாது. நான் குறையா சொல்ல விரும்பல, ஆவணப்படுத்துவது கிடையாது, அடையாளப்படுத்துவது கிடையாது. அவருடைய புகழை வந்து நம்ம மற்றவங்க கிட்ட போய் சொல்றது கிடையாது. இதுதான் நம்மளுடைய வீழ்ச்சிக்கு காரணம். இன்னைக்கு வந்து சிங்காரவேலு வேலை செட்டியார், இன்னைக்கு செல்வராஜுலு செட்டியார். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம சமூகத்துல வந்து முதல் சுதந்திர போராட்ட வீரர் வந்து வருணகுலத்தான், காத்தான் என்ற வருணகுலத்தான். வெள்ளைக்காரர்கள் கூட சண்டை போட்டு இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா 1601லயே அவங்கள இந்த நாட்டுக்குள்ள விடாம தொடர்ந்து பல ஆண்டுகளா போர் செய்த ஒரு மாபெரும் வீரன் வந்து வருணகுலத்தான். அவருடைய புகழெல்லாம் வந்து இன்னைக்கு மறைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரலாற்றுல வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மாவீரன் அரசர் வந்து வருணகுலத்தான். அவருடைய புகழெல்லாம் நாங்க வெளிக்கொண்டு வர்றதுக்காக நாங்க அவருக்கு உருவெல்லாம் வந்து இன்னைக்கு திருவுருவ படம் வரைஞ்சிட்டு இருக்கோம். அந்த ராஜாவுக்கு வந்து படம் வரைஞ்சிட்டு இருக்கோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆரே வந்து அவருடைய வரலாற்றை வந்து படமா நடிக்கணும் அப்படின்னு விரும்பி இருக்காரு. நாடகம் போட்டு போடுறதுக்காக வந்து ஏற்பாடு எல்லாம் பண்ணியிருக்காங்க, மறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்குன்னே தெரியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கு. நம்ம முன்னோர்கள் வந்து சாதாரண ஆட்கள்ல கடல் கடந்து வாணிபம் செய்த ஒரு சமூகம் எதுன்னு கேட்டா நம்ம தான். இன்னைக்கு இந்தியாவில வந்து தமிழர் தமிழர் சொல்றாங்க. தமிழ் நாகரிகத்துக்கு சொந்தக்காரர் யாருன்னா நம்ம தான். தமிழர்னாக்க அது முதல்ல யாருன்னு கேட்டா நம்ம தான். ஏன்னா கடல் கடந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழி இதெல்லாம் வந்து பரப்புனது யாருன்னா நம்ம தான். ஏன்னா கடல் கடந்து போகணும்னாக்கா கலனை செலுத்தக்கூடிய ஒரு நபரால தான் போக முடியும். எல்லாராலையும் வந்து கடல் கடந்து போக முடியாது. இன்னைக்கு செல்வராஜ செட்டியார் வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உலகம் முழுவதும் வந்து பல்வேறு துறைமுகங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் துறைமுகங்கள் இருந்த பகுதியில சொந்த அலுவலகம் வைத்திருந்திருக்காரு. அந்த இடத்துல வணிகம் செய்வதற்கு வேண்டிய அலுவலகங்களை வந்து சொந்தமா வச்சிருந்திருக்காரு. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் வந்து எங்க இருக்குன்னே தெரியாத ஒரு சூழல் இருக்கு. அது மட்டும் இல்ல, பாண்டிச்சேரி எடுத்துக்கிட்டீங்கன்னா பாண்டிச்சேரியில செல்வராஜ செட்டியார் நம்ம கல்வி வள்ளல் அப்படின்னு சொல்றோம். அவருடைய சொத்துக்கள் எல்லாமே வந்து கல்விக்காக தானமா கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, சிங்காரவேல செட்டியார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரும் வந்து ஒரு பெரிய செல்வந்தர் குடும்பம், செல்வந்தரா இருந்தவர். ஆனா அவருடைய சொத்துக்களும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு யாரும் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இன்னைக்கு இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு பெரும் செல்வந்தர்களுடைய சொத்துக்கள்லாம் நம்ம சமுதாயத்தினுடைய நலனுக்காக வந்து அது பாதுகாக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டு நம்மளுடைய நலனுக்காக இன்னைக்கு வந்து அந்த சொத்துக்கள் இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம சமூகம் வந்து பழைய வரலாற்றை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு சமூகமா இருந்திருக்கும். ஆனா அந்த ஒரு சூழல் வந்து இன்னைக்கு இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையின்மைதான். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ராஜ பரம்பை அப்படின்னு சொல்றோம், நம்ம வந்து பரதவர் வம்சம் அப்படின்னு சொல்றோம், பரதவர் கடலோடிகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நம்ம இன்னைக்கு மீனவர் என்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ள வந்ததால் தான் இன்னைக்கு நம்ம மீன் பிடிக்கிறவன் ஒரு கேவலமான ஒரு மற்றவர்களால பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். அவன் என்னப்பா மீன்காரன், அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம அப்படி கிடையாது. கடல் கடந்து வாணிகம் செய்த பரதவர் வம்சம் இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவில் பாரத நாடுனாலே பரதவர்களுடைய நாடு தான், பரதவர்கள் ஆண்ட நாடு தான் பாரத நாடு. அது வந்து வரலாறு சொல்லுது. இதுதான் உண்மையான சம்பவம் விஷயமும் கூட. ஆனா இதெல்லாம் நமக்கு தெரியுமான்னு பாத்தீங்கன்னா நம்ம வரலாறு வந்து காக்கப்படாம காப்பாத்ததால இன்னைக்கு நம்மளுடைய நிலை வந்து ஒரு மீன் பிடிக்கக்கூடிய கடற்கரை ஓரங்கள்ல ஒதுக்குப்புறமா வசிக்கக்கூடிய ஒரு சமூகமா இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் தவிர்க்கப்படணும்னா ஒட்டுமொத்தமா நம்ம தமிழகம் முழுவதும் 27 உட்பிரிவுகளா பிரிஞ்சிருக்கோம். இந்த பரதவர் சமூகம் 27 உட்பிரிவுகளா பிரிஞ்சிருக்கோம். பட்டினவர், செம்படவர், பர்வத ராஜகுலம், பரவர், பரதரு, பட்டங்கட்டி, கடையர் அப்படின்னு சொல்லிட்டு 27 உட்பிரிவுகள், 27 உட்பிரிவுகளும் ஒரு இனத்தில இருந்து தான் வந்திருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா மதுரையை அழித்த கண்ணகி நம்ம சமூகத்துல பிறந்த ஒரு கண்ணகி தாய். இன்னைக்கு ஸ்ரீலங்கால அவங்களுக்கு கோவில் கட்டி அவங்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து இலங்கையில இருக்கக்கூடிய தமிழர்கள், நம் சமூகத்தை சேர்ந்த பரதவர் வம்சத்தை சேர்ந்தவர்கள் அவர்களை வந்து ஒரு தெய்வமா வழிபடக்கூடிய ஒரு நிலை. இன்னைக்கு கொற்கை அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்கதான் இருந்திருக்கு. கொற்கை வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் வந்து கொற்கைனாலே அது நம்ம தான். கொற்கைக்கு தலைவர்கள் யாருன்னா நம்ம தான். ராஜ பரம்பரையை சேர்ந்த நம்மளாம் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கோம்? மீன்காரன் சொல்லிட்டு ஒதுக்கப்படக்கூடிய, கடைக்கரை ஓரத்துல நசுக்கப்படக்கூடிய, நமக்கான அங்கீகாரத்தை பெற முடியாத அளவுக்கு நம்ம இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய ஒற்றுமையின்மைதான் காரணம். ஏன்னா பல கிராமங்கள் இருக்கு. இன்னைக்கு இந்தியா தமிழ்நாடு எடுத்துட்டீங்கன்னா 1076 கிலோமீட்டர்ல 608 மீனவர் கிராமங்களா இருக்கும். ஆனா நமக்குள்ள ஒத்துமை இருக்கா? இல்ல. தொழில் ரீதியாகவும் பிரச்சனை, இன ரீதியாகவும் பிரச்சனை, ஜாதி ரீதியாகவும் பிரச்சனை, பல்வேறு பிரச்சனைகளை அனுபவிச்சு இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கும். இதுக்கு உதாரணம் சொல்லணும் போனோம்னா இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம் சொல்ராஜ செட்டியாருடைய 124வது பிறந்த நாள். ஆனா அவருடைய பிறந்த நாள்ல அவருடைய சொத்துக்களை நம்மளால மீட்க முடியுமா? இன்னைக்கு எவ்வளவு சொத்துக்கள் அவருடைய சொத்து இருக்கு. அந்த சொத்துக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மீட்கப்பட்டு நம்ம இனத்துக்காகவோ இல்ல நம்ம இன அந்த அவருடைய வாரிசுதாரர்களுக்காகவோ யாருக்காவது போய் சேர்ந்துச்சுன்னா இந்த சமூகம் வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போகும். ஆனா அந்த நிலை வந்து இன்னைக்கு இல்ல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரோ ஒரு நம்ம யாரு அவர் யாருன்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு. அது மட்டும் இல்ல, அவர் இந்த ஊரை சேர்ந்தவர், அவர் அந்த ஊரை சேர்ந்தவர், இவர் பட்டினவர், இவர் செம்பாடவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இந்த சமூகம் வந்து ரொம்ப பின்தங்கிய நிலையில இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் மாறணும்னா பரதவர் என்ற நம்மளுடைய பூர்வீக குடி சங்க இலக்கியங்கள் எல்லாம் நம்மள பரதவர் தான் சொல்லியிருக்காங்க. பாரத நாடு பரதவர் நாடு. இன்னைக்கு வந்து RSS காரங்களை கேட்டீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய முதல் வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, பரதவர்களால பரதவர் தான் பாரத நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் சொல்லக்கூடிய ஒரு நிலையில எனக்கு வரலாறு சொல்லுது. ஆனா அந்த வரலாறு இன்னைக்கு நம்மளுடைய இளைஞர்கள்லாம் வந்து தேடி தோண்டி எடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்து விட்டது. வருங்காலத்துல நம்ம இளைஞர்கள்லாம் கண்டிப்பாக நம்மளுடைய வரலாற்றை வந்து மீட்க வேண்டிய வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அது நிச்சயமா நடக்கும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்ம சொல்லணும்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம வரோம், செல்வராஜ் செட்டியாருக்கு மாலை போடுறோம், அவரை பத்தி புகழை பேசிட்டு போயிட்டே இருக்கோம். ஆனா அவர் விட்டு சென்ற பணியை நம்ம செய்யறோமான்னு பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. கல்வி கொடை வள்ளல்னு சொல்றோம். கல்விக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அதை நம்ம கடைபிடிக்கணும். கல்விக்கு நம்மளால அவர் செஞ்சுட்டு போனதை நம்ம அடுத்த கட்டம் எப்படி கொண்டு போகணுன்றத நம்ம நினைக்கணும். அது மட்டும் இல்ல, அவருடைய சொத்துக்களை மீட்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஒன்று சேர்ந்து அவருடைய சொத்தை மீட்கிறதுக்கு என்ன வழிகளை செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்கணும். இங்க வந்து நான் பெரியவன் நீ பெரியவன்ற பாகுபாடெல்லாம் விட்டுட்டு நம்ம முன்னோர்களுடைய வரலாற்றை மீட்பதற்கு வேண்டிய வழிமுறைகளை நம்மளா செய்தால் மட்டும்தான் இவருக்கு நம்ம மாலை போட்டு இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு அர்த்தமாகும். இல்லைன்னா அதுக்கு அர்த்தமே கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் வருவோம், மாலை போடுவோம், போயிட்டே இருப்போம். இன்னைக்கு சிங்காரவேலர் செட்டியாருக்கு நொச்சிக்குப்பத்துல அத நடுக்குப்பத்துல அவருடைய இடத்தை இன்னைக்கு விவேகானந்தர் இல்லம், விவேகானந்தருக்கு ஒரு நாள் அவர் வீட்டுல வந்து தங்கினதுக்காக அவ்வளவு பெரிய இல்லம் இருக்கு. ஆனா மண்ணின் மைந்தன், பூர்வீக குடி, பாரத நாட்டுக்கு சொந்தக்காரர், அவருக்கு அந்த இடத்துல ஒரு மணிமண்டபம் கட்ட முடியாத ஒரு சூழல். அது மட்டும் இல்ல, அவருடைய கல்லறை ஒரு ஒதுக்குப்புறமா இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் மாலை வைக்கிறதுக்காக அவர் நாங்க சண்டை போட்டு உள்ள போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அந்த இடத்துல அவருடைய சிலையை நிறுவி அவருக்கு வந்து நூலகம் வைக்கணும். அவர் வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான நூல்களை வச்சிருந்திருக்காரு. உயிரோடு இருக்கும் போது லட்சக்கணக்கான நூல்களை கொடுத்திருக்காரு, அரசாங்க நூலகத்துக்கு கொடுத்திருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தலைவர்கள் வாழ்ந்த சமூகம் இது. இன்னைக்கு கடல் கடந்து போகக்கூடிய ஒரு சமூகம் யாருன்னா நம்ம தான். நம்ம இல்லைன்னா என்ன அரசனாலையும் வேற நாட்டை பிடிச்சிருக்க முடியாது. நம்ம இல்லைன்னா எந்த அரசனாலையும் நாடு விட்டு இந்த கண்டம் விட்டு கண்டம், நாடு விட்டு நாடு சென்று எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்திருக்க முடியாது. ஆனா அந்த வரலாறு தெரியாததால இன்னைக்கு நம்ம ஒரு கடற்கரை ஓரத்துல மீன் பிடிக்கக்கூடிய ஒரு சமூகமா இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த நிலை மாறணும். அதனால இவருடைய பிறந்த நாள் விழாவில் நம்ம எல்லாம் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். இங்க இருக்கிறவங்க எத்தனை பேருன்றது முக்கியம் இல்ல, அவர்களுடைய உணர்வு என்னன்றதுதான் முக்கியம். நம்மளுடைய உணர்வுகள் நம்ம தலைவர்களுடைய வரலாற்றை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கணும். அதற்கு நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்தோம். 2021 வந்து மாலை வச்சேன். அப்ப கூட எனக்கு ஒரு பெரிய வருத்தமான செய்தி என்னன்னா, வராங்க, மாலை வைக்கிறாங்க, போயிடுறாங்க. இனிமேவாது அவருடைய சொத்துக்களை மீட்பதற்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பாத்தீங்கன்னா அவருக்கு திரு என்று தொடங்கக்கூடிய எல்லா ஊர்லயுமே சொத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சத்திரம் அமைச்சு சோறு போட்ட குடும்பங்கள் தான் இவருடைய குடும்பம், சிங்காரவேலருடைய குடும்பம், காத்தான் என்ற வர்ணகுலத்தான். அவர் யாருன்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. காத்தான் என்ற வர்ணகுலத்தான் யாருன்னா உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. மாபெரும் வீரன், இந்தியாவிலே பெரிய வீரன் யாருன்னு கேட்டா காத்தான் என்ற வர்ணகுலத்தான் தான். பட்டினவர் இனத்துல பிறந்த ஒரு மாபெரும் தலைவர் யாருன்னு கேட்டா அவர் தான். ஆனா அவருடைய வரலாறு இன்னைக்கு இருக்கான்னு பாத்தீங்கன்னா இல்ல. வரலாறு இருக்கு, புத்தகங்கள் இருக்கு, நூல் இருக்கு, அவரை பத்தி தகவல்கள் இருக்கு, செய்திகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அந்த செய்திகளை அந்த இனத்தை சேர்ந்த நமக்கு தெரியுமான்னு பாத்தீங்கன்னா தெரியாது. அவருக்காக நாங்க ஒரு திருவுருவ படம் வரையறதுக்கு வேண்டிய வேலைகளை கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த ஓவியர்கிட்ட கொடுத்துருக்கோம். மிக விரைவில் வந்து அவருடைய உருவப்படம் வரையப்படும். அந்த திறப்பு விழா மிக சிறப்பாக மாபெரும், அதாவது இந்த அரசியலிலும் சரி, சமூகத்திலையும் சரி, பொது சேவையிலும் சரி தலந்து சிறந்து விளங்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அழைச்சி கண்டிப்பா வந்து நாங்க ஒரு மாபெரும் வந்து விழாவை வந்து நாங்க செய்வோம். அதற்கு இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ஒத்துழைப்பு தரணும். அது மட்டும் இல்ல, நம்மளுடைய வரலாறை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சமூகத்தினுடைய வரலாறு இது, நம்ம இந்த இப்படிப்பட்ட சமூகத்துல பிறந்திருக்கோன்ற ஒரு நிலையை உருவாக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இவருடைய பிறந்தநாள் விழாவில் உங்களை எல்லாம் சந்திச்சு என்னுடைய உள்மனதில் இருந்த கருத்துக்கள் எல்லாம் உங்ககிட்ட நான் பதிவிட்டதுக்கு நான் சார்ந்த இந்திய மீனவ சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை பாராட்டுகிறேன்.